பாரசீக பேரரசு. அந்த சாம்ராஜ்யத்தை மகாவீரன் சுல்தான் நாதிர் ஷா ஆண்டு வந்தார். அவருக்கு ஒரு மகன், இளவரசன் குஸ்ரு. வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவன் என்றாலும் குஸ்ருவிடம் ஒரு தீய குணம் இருந்தது. தன் தவறுகளுக்கு மற்றவர்களை பலிகடா ஆக்குவது அவனது இயல்பு. ஒரு நாள் அடர்ந்த காட்டுக்குள் இளவரசனும் அவனது அமைச்சரும் வேட்டைக்குச் சென்றார்கள். அப்போது ஒரு விசித்திரமான மிருகம் குஸ்ருவின் கண்ணில் பட்டது. அதை துரத்தி குதிரையை விரட்டிய இளவரசன் அமைச்சரை வெகு தூரம் பின்னுக்குத் தள்ளிவிட்டு காட்டிற்குள் தொலைந்து போனான். அங்கே தனிமையில் அழுது கொண்டிருந்த ஒரு அழகான இளம் பெண்ணை குஸ்ரு கண்டான். ஐயா, நான் ஒரு இளவரசி, வழி தெரியாமல் தவிக்கிறேன், எனக்கு உதவுங்கள் என்று அவள் கெஞ்சினாள். அந்த பெண்ணின் அழகில் மயங்கிய இளவரசன் அவளை தன் குதிரையில் ஏற்றிக் கொண்டான். ஆனால் குதிரை ஏறிய அடுத்த நிமிடம் குதிரை இளவரசனின் கட்டுப்பாட்டை மீறி ஒரு பாழடைந்த மண்டபத்தை நோக்கி பாய்ந்தது. அங்கே இறங்கிய அந்த பெண் மண்டபத்திற்குள் சென்றாள். அவளுக்கு ஏதேனும் ஆபத்தா என்று அறிய பின்னாடியே சென்ற குஸ்ரு கண்ட காட்சி அவன் இரத்தத்தை உறையச் செய்தது. அழகிய பெண்ணாக இருந்தவள் ஒரு கோரமான அரக்கியாக மாறியிருந்தாள். தன் அரக்க பிள்ளைகளிடம், பிள்ளைகளே, வெளியே உங்களுக்காக நல்ல மனித மாமிசம் காத்திருக்கிறது என்று அவள் சொல்ல குஸ்ரு மரண பயத்தில் நடுங்கினான். இறைவனை பிரார்த்தித்தபடி அங்கிருந்து மின்னல் வேகத்தில் தப்பிட்டு அரண்மனைக்கு ஓடினான். அரண்மனை வந்து சேர்ந்த இளவரசன் தன் தவறை மறைக்க திட்டமிட்டான். தந்தை நாதிர்ஷாவிடம், அமைச்சர்தான் என்னை சதி செய்து அந்த அரக்கியிடம் சிக்க வைத்தார், உங்கள் ஆட்சியை கைப்பற்றத் துடிக்கிறார் என்று பொய்யுரைத்தான். தன் மகனின் மீது இருந்த குருட்டு பாசத்தால் உண்மையை ஆராயாத அரசன் பல ஆண்டுகள் உண்மையாக உழைத்த அந்த அமைச்சரை அங்கேயே வாளால் வெட்டிக் கொன்றார். சுயநலமான ஒரு பொய்யால் ஒரு நேர்மையான உயிர் அநியாயமாக பறிபோனது.